அனைவருக்கும் மதிய வணக்கம். மாங்காய் பச்சடி தாங்க இது. என் பேரனுக்காக இந்த சின்ன வீடியோவை நீங்கள் ரசிங்க. தூங்கிட்டு இருக்க என்னை எழுப்பி அவன் பண்ணுற காமெடியை கொஞ்சம் ரசித்து பாருங்கள்.
மக்களே, எங்கள் அம்மாவுக்கு சிரிப்பு வரும், அப்புறமா கூப்பிடுறேன்.
அப்படியே நம்ம மாங்காய் பச்சடி செய்கிறது எப்படின்னு வீடியோலே பார்த்துடலாம்.
அம்மா, நீங்கள் டெய்லி பூ சொல்வீங்களா? அதை சொல்லுங்க.
ஹலோ மக்களே,
சொல்லுங்க.
ஹலோ மக்களே, தோட்டத்து மாங்காவை நான் பச்சடி செஞ்சுருக்கேன். நல்லா சுவையான ஒரு பச்சடி அது.
மக்களே, இதான் உங்க ஊர பச்சை தெரியா? வா பேசுங்க.
ஏம்மா அசிங்கமா இருக்கம்மா, என்னம்மா இப்படி பண்ற? ஹலோ மக்களே, எங்க தோட்டத்துல அம்மா ஸ்டைலே பேசுறேன். அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டில் எங்க தோட்டத்து மாங்காவை நான் பச்சடி செஞ்சிருக்கோம். சுவையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க.
மக்களே, எங்க அம்மாக்கு
விடுமுறை லூட்டி தாம்மா இது. தம்பி பசங்க என்னுடைய பேரன் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபன் வீடியோ இது. அப்படியே மாங்காய் பச்சடி செய்கிறத பற்றி பார்த்துருவோம். மாங்காவை நல்லா தோவெல்லாம் சீவிடணும். சிறிய சிறிய துண்டுகளாக இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நம்ம தோட்டத்தில் வந்த மாங்காய் தாங்க இது. இன்றைக்கி ஒரு 6 மாங்காவை பச்சடி செஞ்சுருக்கேன் நான். அதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகா, வெங்காயம், எண்ணெய், கடுகு, மிளகாய்த்தூள், உப்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே நம்ம கடுகை போட்டு பொரிச்சிடணும். கடுகு பொரிஞ்ச உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காய துண்டுகளை அதில் போடணும். வெங்காய துண்டுகள் போட்டு முடித்த உடனே காஞ்ச மிளகாவையும் அதோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கணும். ரொம்ப வந்து வதக்கக்கூடாது. வதக்கி முடித்த உடனே மாங்காய் துண்டுகளை எடுத்து அதில் போடணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நிறைய கூட்டங்க. மொத்தம் ஒரு 20-25 பேர் இருந்தாங்க. அதனால் பெரிய மாங்காவை ஒரு 6 மாங்காய் பச்சடி பண்ணியிருக்கேன் நான். அப்படியே நல்லா எண்ணெய் ஊற்றி கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஊற்றுற எண்ணெயே போதுமானது தான். பத்தலைனா மட்டும் இடையில கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். நம்ம இந்த மாங்காய் வேகிற வரைக்கும், சாரி, மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டுட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இந்த மாங்காய் எந்த அளவுக்கு வேகணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றினா போதுமானது.
உப்பு வந்து நம்ம ஃபுல்லாக போடக்கூடாது, சிறிதளவு டேஸ்ட்டுக்கு. நல்லா வேகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கூழ் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வெல்லம் சேர்க்கணும். நான் 6 மாங்காய்க்கு 1 கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். அதிக தித்திப்பு இருக்கவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, இல்லை கொஞ்சம் கம்மியாக தித்திப்புன்றோம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 6 மாங்காய் பெரிய சைஸ்க்கு நான் 1 கிலோ போட்டிருக்கேன். கிளறி இறக்கி விட வேண்டியது தான். சுவையான சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்.